ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மாற்றங்களை எல்லாம் நீ கண்கூடாக காணப்போகின்றாய். நீயே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை உன் அம்மா நான் நடத்தி காட்டப் போகின்றேன். என் குழந்தைகளின் ஆசைகளை எல்லாம் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். அம்மா தினமும் நம்மிடம் வந்து தருவேன் என்று சொல்கின்றார்களே, ஆனால் எதுவும் தரவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. உன் வராகியானவள் எனக்கு தெரியும். உனக்கு எப்பொழுது தர வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கேட்டது எதுவாக இருந்தாலும் அதனை கண்மூடித்தனமாக எல்லாம் உன் தாயானவள் என்னால் தந்துவிட முடியாது. என் குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை எல்லாம் உன் வராகி அம்மாவாகிய நான் நன்கு ஆராய்ந்து விட்ட பிறகுதான் உனக்கு தருவேன் என்பதை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். உன் வராகி அம்மா உனக்கு நிச்சயமாக தருவேன் என்று வாக்குறுதிகள் அளித்திருக்கின்றேன். அவை சில நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில் தருவதன் மூலமாக உனக்கு ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். ஒவ்வொரு விஷயங்களும் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ ஒவ்வொன்றாக புரிந்து கொள்ள ஆரம்பிப்பாய். நமக்கு ஏன் இதை தரவில்லை என்பதை நீ அப்பொழுது புரிந்து கொள்வாய். கிடைத்திருந்தால் நான் மிகவும் கஷ்டப்பட்டிருப்போம், நம் வாழ்க்கை திசை திரும்பி போயிருக்குமே என்று நீ அப்பொழுது சிந்தித்து பார்ப்பாய். அதனால் என் குழந்தை, உனக்கு தேவை என்று ஒன்று இருக்கும் பொழுது, அது உன் வாழ்க்கைக்கு அத்தியா அத்தியாவசியமானதாக இருக்கும் பொழுது உன் வராகியானவள் என்னால், அதாவது உன் வராகியானவள் என்னால் உனக்கு அது நிச்சயமாக தரப்படும் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வராகியை நீ நம்புகின்றாய் அல்லவா? உனக்கு தந்து விடுவாள் என்று நீ என் மீது முழு நம்பிக்கை எப்படி வைத்திருக்கின்றாயோ அதை அந்த நம்பிக்கையை நீ சற்று காலம் வைத்து பொறுமையாக காத்திருக்க வேண்டும். பொறுமையை காத்திருக்க வேண்டும். பொறுமையை மட்டும் இழந்து விடாதே. என் மீது நீ கோபம் கொள்ளாதே. உன் வராகியானவள் எப்படி இருந்தாலும் உனக்கு அதனை தருவாள் என்று நீ மனதார வேண்டிக்கொள். நிச்சயமாக ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அதுவும் இப்பொழுது ஆரவாரத்துடன் நிச்சயமாக அம்மா உனக்கு மிகவும் சக்தியோடு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தர காத்து நிற்கின்றேன். என் குழந்தைகளுக்கு எது அவசியம் என்பதை நான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். நீ சொல்லாமலேயே உனக்கு தேவை என்ன என்பதை உன் வராகி அம்மா நான் நன்கு புரிந்து வைத்திருக்கின்றேன்.
அதனால் நீ கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கானது என்று ஒன்று இருக்கும் பொழுது உன்னை விட்டு அது வேறு எங்கும் செல்ல வாய்ப்பு கிடையாது. நீயே பயம் கொள்கிறாய், நமக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று நீ பயப்படுகின்றாய். நிச்சயமாக பயப்படாதே. உன் அம்மா நான் உன்னுடைய பொருளை உன்னுடனே கொண்டு சேர்த்து விடுவேன். உனக்கென்று நான் எழுதி வைத்திருப்பேன். ஆனால் அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பது தானே உன்னுடைய வராகி அம்மாவனுடைய கடமை. நான் என்னுடைய கடமையை சரியாக உனக்கு நிறைவேற்றி தருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நான் ஏற்கனவே குறித்து வைத்து எதுவுமே உன் எனக்கு தெரியாமல் நடக்கவில்லை. என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்கவில்லை. சந்தோஷங்கள் வந்துவிட்டால் மட்டும் என் குழந்தைகளுக்கு நீ அதனை அனுபவிக்க தயாராக இருக்கின்றாய் அல்லவா? அதுபோல கஷ்டங்கள் வரும்போது அதை அனுபவிக்க நீ தயாராக இருக்க வேண்டும். சந்தோஷத்தை மட்டுமே தாருங்கள் என்று நீ கேட்காதே. எல்லாவற்றையும் தாங்குகின்ற மன வலியை எனக்கு தாருங்கள் என்று நீ ஒரு முறை என்னிடம் கேட்டுப்பார். உன் வாழ்க்கை உனக்கு பல திருப்பங்களையும் பல மாற்றங்களையும் எளிதாக காண்பித்து விட்டு செல்லும். உன்னுடைய மன வலிமையை நான் சோதித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எந்த அளவிற்கு எல்லா விஷயங்களையும் தைரியமாக எதிர்கொள்கின்றாய் என்பதை உன் வராகி அம்மா நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த அம்மாவினுடைய வாக்குறுதிகளையும் அம்மாவிற்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக நீ நடந்து கொள்வாய் என்றுதான் உன் வராகி அம்மா உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஒரு பொழுதும் எனக்கு எந்த குறையும் வைத்ததில்லை. நான் நினைத்தது போலதான் நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். தேவையில்லை, நீ ஆசைப்பட்டதில்லை. அம்மா நினைத்ததுதான் ஆசைப்பட்டது. எதுவுமே அதிகமானதாக இல்லை. சாதாரணமாக இந்த வாழ்க்கையை நான் வாழ்வதற்கு எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் உன்னிடம் கேட்கின்றேன் என்று என் குழந்தையினிடம் வாயார மனதார கேட்கின்றாய். நான் நிச்சயமாக எல்லாவற்றையும் புரிந்து கொண்டேன். உன்னுடைய கஷ்டங்களையும் நீ இதுவரை அனுபவித்த சந்தித்த பல விஷயங்களை உன் அம்மா நான் நன்றாக அறிந்து கொண்டேன். நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லும் பொழுது உன் அம்மா நிச்சயமாக என் குழந்தைக்கு நாம் இதெல்லாம் கொடுத்திருக்க கூடாதா, மிகவும் வேதனைகளை அல்லவா என் குழந்தை அனுபவித்து விட்டது என்று நானும் வேதனையுற்றேன். அது மட்டுமல்ல, அது மாற்ற முடியாத விஷயங்கள். இது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீர வேண்டும் என்பது ஏற்கனவே எழுதி வைத்தது என்று உன்னிடம் சொன்னேன் அல்லவா? அதனால் அதை மாற்ற முடியாமல் போனது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். விஷயங்கள் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை நான் உனக்கா உனக்கேற்றவாறு மாற்றி எழுதி தந்து விடுகின்றேன்.
எல்லாவற்றையும் திறம்பட செய்கின்ற என் குழந்தை, இனிமேல் நடக்க இருக்கின்ற எல்லா காரியங்களையும் நீ திறம்பட செய்து வா. வெற்றி என்பது உனக்கு நான் ஏற்கனவே எழுதி வைத்து விட்டேன். ஆனால் அது கிடைப்பதற்கு முன்பாக நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் தான் உனக்கு அதிகமாக இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இப்பொழுது சந்திக்கின்ற இந்த பிரச்சனைகளால் நமக்கு நாம் ஆசைப்பட்டது கிடைக்காமல் போய்விடுமோ, நம்முடைய இலக்கை நாம் தொடாமல் சென்று விடுவோமோ என்று வருத்தப்படாதே. நிச்சயமாக உன் கைகளில் அது சேர்ந்துவிடும். உனக்கான பொறுப்பினை ஏற்றுக்கொண்டிருப்பது உன் வராகி அம்மாவாகிய நான் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனையோ சோதனைகளை வாழ்க்கையில் நீ சந்தித்திருந்தாலும் நீ இந்த கடவுள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் இழந்ததில்லை. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீ என்னிடம் ஓடோடி வந்து விடுகின்றாய். அம்மா, எனக்கு இத்தனை கஷ்டங்கள் இருக்கின்றது, எனக்கு தீர்த்து தாருங்கள் தாயே, எனக்கு முடிந்த பிரச்சனையில் இருந்து நிம்மதி தாருங்கள், என் மனதிற்கு ஆறுதலையாவது தந்து விடுங்கள் அம்மா என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். நிச்சயமாக உன் அம்மா நீ செய்வதை எல்லாம் பார்த்து கொண்டு நீ வருத்தப்பட வேண்டாம் என்று இங்கே இருக்கவில்லை. நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வினை தருவதற்கு உன் வராகி அம்மா நான் தயாராகிவிட்டேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தை, நீ நினைப்பது எல்லாம் நிச்சயமாக நடக்கும், உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொரு முறையும் உனக்கு எத்தனையோ ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டேன். அப்படி இருந்தும் உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் இன்னும் தீரவில்லை என்றால் நீ பஞ்சமியில் இந்த தாயானவளை முன்னிலையில் வந்து அமர்ந்து கொள். இன்று உனக்கு அதற்கேற்ற நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் முன்னால் அமர்ந்து அமைதியாக சிறிது நேரம் இந்த தாயானவளின் முகத்தை பார்த்து என் கண்கள் உன்னோடு பேசும். என் குழந்தைக்கு இந்த தாயானவள் நல்ல பதிலை கொடுப்பேன், உனக்கு நல்ல தெளிவை கொடுப்பேன். நீ என்னுடைய படம் உன்னிடம் இல்லை என்றால் இந்த தாயானவளுக்கு நீ ஒரு தீபத்தினை ஏற்றி வைத்து இந்த தாயானவளை வணங்கு. நிச்சயமாக அம்மா உனக்கு அதில் எழுந்தருளி நிச்சயமாக மிகப்பெரிய பலன்களை எல்லாம் உனக்கு கொடுப்பதற்காக இன்று காத்து கொண்டிருக்கின்றேன். நீ இன்று என்னை விட்டு விடாதே, அம்மா உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நீ மனதார உணரப்போகின்ற தருணத்தை உனக்கு ஏற்படுத்தி தரப்போகின்றேன். எத்தனை கஷ்டங்கள் உனக்கு இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் மறந்து இன்று நீ மிக சிறந்த உற்சாகத்தோடு நம் வாழ்க்கை நல்ல நிலையில் வந்துவிடும் என்ற நம்பிக்கையும் சேர்த்து பெறப்போகின்றாய். என் குழந்தையே, நிம்மதியாக இரு, அம்மாவை நம்பிக்கையோடு வணங்கு. உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் பார்த்து நடத்தி வைக்கின்றேன். கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு கட்டுகின்றேன். எல்லாவற்றிற்கும் நல்ல பதிலை உனக்கு நான் தருகின்றேன். உன் வராகியானவள் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு இன்று நீ என்னை வந்து வணங்கு. நீ என்னை பார்க்கின்ற ஒவ்வொரு பார்வையிலும் உன்னுடைய கஷ்டங்களை நான் புரிந்து கொள்வேன். நீ வாயார என்னிடம் சொல்ல வேண்டும் என்று அந்த அவசியம் கிடையாது. என் குழந்தை, ஒரு பார்வை பார்த்தாலே உன் வராகி அம்மா நான் உன்னை பற்றி புரிந்து கொள்வேன். நீ அதையும் தாண்டி என் மீது உன் கைகளை வைத்து அம்மா என்று ஒரு முறை அழைத்து உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் நான் சரியாக புரிந்து கொள்வேன். உனக்கு இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ வாய்விட்டு சொல்லாமலேயே எல்லாவற்றையும் நான் புரிந்து கொள்வேன். இன்று உன் அம்மா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளில் பாதியாவது சரி செய்து தந்து விடுவேன். என் குழந்தைகளுக்கு அந்த அம் இந்த அம்மாவின் வராகினுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.